Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். தாயகம் திரும்பியதும் ஒரு பகிரங்கமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள் அப்படின்றத என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். தாயகம் திரும்பியதும் முதல் வேலையாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அதாவது படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் குடும்பத்தை சந்தித்து அவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதலை சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
தைரியமா இருந்து நல்லா இருக்கும். பாப்பா சின்ன பாப்பா இல்லைங்களா?
பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த திரு அண்ணாமலை அவர்கள் அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காவல்துறையில் ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேன், இந்த எட்டு பேர்த்த கைது பண்ணால் பத்தாது, இதற்கு பின்னாடி இந்த எட்டு பேர்த்துக்கு தலைவன் ஒருவர் இருப்பார், ஸ்கெட்ச் போட்டவர் ஒருத்தர் இருப்பார், இதற்கெல்லாம் பிளான் பண்ணவர் ஒருத்தர் இருப்பார். அவங்க எல்லாத்தையும் நம்ம அரெஸ்ட் பண்ணணும், அவங்க எல்லாத்துக்கும் தண்டனை பெற்று தரணும், அப்போ தான் இது சரியானதாக இருக்கும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னார்.
ஆனா ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணுங்கன்னா, இன்னைக்கு வந்து கிரைம் எப்படி தமிழகத்துல இந்தியா முழுவதுமே நடக்குதுன்னா, வெட்டுறவங்க வேற, வெட்ட சொன்னவங்க வேற, வெட்ட சொல்லி பணம் கொடுத்தவங்க வேற, அதுக்கு ஐடியா கொடுத்தவங்க வேற. இதெல்லாம் நீட் டு நோ பேசிஸ் அப்படிங்கிறாங்க இந்த கூலிப்படையை பொறுத்த வரைக்கும். வெட்டுறவங்களுக்கு ஏன் வெட்டுறவங்கனே தெரியாது. வெட்டுறவனை நீ போய் வெட்டுன்னு சொல்றவங்களுக்கு யார் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் தனித்தனி லிங்கா பண்றாங்க. ஏன்னா நானும் காவல்துறையில ஒரு ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றிய காரணத்தினால சொல்றாங்கன்னா, அதனால் நமக்கு இன்னைக்கு வந்து யாரு வெட்டுனாங்க அது ஒரு பக்கம் தான், யாரு கொலை செய்தார்கள் அது ஒரு பக்கம். அது வந்து அந்த காலத்துல ஒருத்தருக்கு பர்சனல் பகை எரிஞ்சு செஞ்சாங்க, அது வேற. இன்னைக்கு வந்து வெட்டுற நிறைய பேர்த்துக்கு ஏன் வெட்டுறோம்னே தெரியாம வந்து வெட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு அசைன்மெண்ட். அதனால இந்த கொலையை பொறுத்தவரை ஒன் டுவெண்ட்டி பி கான்ஸ்பிரசி, இதற்கான மூளை யார், யார் இதை பிளான் பண்ணது, இது பொலிட்டிக்கல் மர்டரா நம்பர் ஒன். ரெண்டாவது, ஏன் இவரை எலிமினேட் பண்றதுக்காக ஒரு முயற்சி. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்க டிவியில போடுறீங்க, ஐந்து முறை ஆறு முறை செக் பண்ணாங்க, முடியல, ஏழாவது முறை தான் இதை வந்து வெட்டியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்ப இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு தலைவர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்பவுமே இந்த நுண்ணறிவு பிரிவு வந்து ஒரு கவனம் வச்சிருக்கும். அதுக்காக தனித்தனியா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே தனித்தனியா ஆபீசர்ஸ் இருக்காங்க, கண்காணிக்கிறாங்க, அவங்களுக்கு அது தெரியும். குறிப்பா அந்த ரவுடியை மானிட்டர் பண்ற டிவிஷன் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க தப்பு பண்ணாங்க, இதெல்லாமே போனை டேப் பண்றாங்க, பல இடத்த பாக்குறாங்க, கோர்ட்டை மானிட்டர் பண்றாங்க. அதனால என்னை பொறுத்தவரைன்னா சுருக்கமா சொல்லணும்னா, நான் சொல்வது வெட்டுனது யார், யார் வெட்ட சொன்னாங்க, சப்போர்ட் பண்ணது யார், கான்ஸ்பிரசிக்கு மூளை யார், இதற்கு தலைவர் யார், இந்த எல்லாருக்கும் பதில் வரணும். ஒரு ஆறு பேர்த்த நான் சரண்டர் ஆயிட்டாங்க, அதோட கேஸ் முடிஞ்சது, இம்பார்ட்டன்ட் இல்லைங்கண்ணா, அது அது வந்து நத்திங். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கருவியை இயக்குனது யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கிறதா முக்கியம். அது இந்த கேஸ்ல நடக்கணும். மேபி அதைத்தான் மற்ற தலைவர்கள் சொல்லியிருக்கலாம். அதே நேரத்துல மூத்த தலைவர் மேடம் மாயாவதி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு உண்மை. ரெண்டாவது இன்னொரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க, குறிப்பா இந்த மர்டரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும். என்ன அர்த்தத்துல சொல்லியிருப்பாங்க மேடம் மாயாவதி அவங்க? ஏன்னா அதனுடைய ரூட் தெரியணுங்கிற அர்த்தத்துல தான் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களே, ஏன்னா காவல்துறையின் மீதும் அவங்க மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறனால சரண்டர் எப்படி வேகமா நடந்துச்சு, எப்படி இவ்வளவு வேகமா வந்தாங்க அப்படின்னு கேட்கறனால முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்ப பொறுப்பேற்று இதை சிபிஐ கொடுக்கலாமே. இது முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பெடுத்து, ஏன்னா அவர் வந்து சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணியிருந்தாலும் கூட முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு ஓப்பன்னஸ் மெயின்டைன் பண்றதுக்கு முதலமைச்சர் அவர்களே சிபிஐ கொடுக்கலாமே. இதுல ஒண்ணும் இல்லையே. சிபிஐ என்கொயரியில வெளி வரத்தான போது உண்மை.
அதன் பிறகு ஒரு முக்கியமான அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை கேட்டிங்கன்னா ஓ இப்படிலாம் நடக்குதா, எப்படிடா ஒரு மனிதருக்கு வந்து ஒரு சாதாரண மனிதருக்கு வந்து நீதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த எட்டு பேரே வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து வெட்டிட்டாங்க. வெட்டினதுக்கப்புறம் காவல்துறையிலேருந்து ஃபோன் பண்ணி ஒரு கிரிமினல் அட்வொகேட்டுக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி அண்ணா இந்த மாதிரி வந்து அவங்கள சரணடைய சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லுவாங்களாமா. அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்களாமா. உடனே அந்த கிரிமினல் அட்வொகேட் வந்து என்ன சொல்லுவாராம், அதாவது நான் வந்து சரணடைய சொல்கிறேன், நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எதுவும் இருக்காதுன்னு சொல்லுங்கள், என்கவுண்டர் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் வந்து நான் சரணடைய சொல்லுவேன், அப்போ தான் அவங்க வந்து சரணடைவாங்க அப்படின்னு அந்த கிரிமினல் அட்வொகேட் சொல்கிறதாகவும் அண்ணாமலை அவர்கள் ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்காரு. அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய கொலைகள் பாத்தீங்கன்னா சரண்டர் பண்றாங்க. நம்முடைய கட்சியிலே லாயர் நிறைய இருக்காங்கன்னா, டாப் கிரிமினல் லாயர்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசும்பொழுது ஒரு விஷயம் தெல்ல தெளிவா என்ன கிடைக்குதுன்னா, தமிழ்நாட்டுல ஒரு மர்டர் நடந்த உடனே அந்த ஏசியோ டிசியோ அந்த டாப் கிரிமினல் லாயருக்கு போன் போடுறாரு, அண்ணே கொஞ்சம் ஆளுகளை வந்து சரண்டர் பண்ண சொல்லுங்க அண்ணே. உடனே இந்த லாயர்ஸ் நெகோசியேட் பண்றாங்க, அண்ணே சரண்டர் பண்ண வைக்கிறேன், ஆனா நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, என்கவுண்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க, கொலை பண்ண மாட்டேன், அடிக்க மாட்டேன்னு சொல்லுங்க. அதன் பிறகு ஒரு நாள் கழித்து குற்றவாளி சரண்டர் ஆகிறது. தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்றேன், இதான் உண்மை. முதல்ல இது ஒளியணுங்கண்ணா. ஒரு காவல்துறை வந்து ஒரு பெரிய கிரிமினல் லாயரை தொடர்பு கொண்டு அண்ணே கொலை பண்ணவங்களை வந்து நீங்க சரண்டர் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டாவே இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாகும். ஏன்? போலீஸ் தன்னுடைய முன்னெச்சரிக்கை கடமையை சரியாக நடத்தாதனால கிரைம் நடந்த பிறகு ஒரு மீடியா நீங்க போடுற பிரஷர், பப்ளிக் போடுற பிரஷருக்கு உடனடியா குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், அந்த ஷார்ட்கட் எடுக்கிறாங்க. இந்த ஷார்ட்கட் என்ன ஆகுதுங்கன்னா, ஒரு சரண்டர் ஆனா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்கிறாங்க. ஒரு காவல்துறை முன்னால் சொல்லக்கூடிய எந்த விஷயம் inadmissible before a court of law. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு சட்டம். இன்னைக்கு சரண்டர் ஆனவங்க கோர்ட்டுக்கு இன்னும் ஒரு மாசம் கழிச்சு ட்ரையலுக்கு போகும்போது நான் சரண்டர் ஆனேன் அப்படிங்கறதே கோர்ட்ல ஏத்துக்க மாட்டாங்க. நான் காவல்துறையிட்ட நான் தான் கொலை பண்ணேன்னு சொன்னேன்னு போலீஸ் சொன்னா அது கோர்ட்ல வந்து இன்அட்மிசிபிள் எவிடன்ஸ். இது என்ன ஆகுதுன்னா வேக வேகமா ட்ரையல்ல வெளியே வந்துடுறாங்க. இந்த சரண்டர் ப்ராசஸ்ல யாரும் கூட ஜெயில இருக்கிறது இல்ல.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இதே வேலையை செய்யறாங்க. அதனால முதலமைச்சர்கிட்ட நாங்க வைக்கக்கூடிய வேண்டுகோள், காவல்துறையினுடைய அடிப்படை பணிகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. ஒரு பப்ளிக் பிரஷர் வந்துருச்சு, மீடியா பிரஷர் போடுறாங்க, ஒரு கமிஷனரை மாத்தினேன், இன்னொருத்தர கமிஷனரா போட்டோம், இந்த கமிஷனர் அக்ரெசிவா பேசியிருக்காரு, அது தேவையில்லாத வேலை என்பது எங்களுடைய வேலை. எல்லா ஆளுக்கும் நல்லதான் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அடிப்படை வேலை போலீஸ் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டர், ஏசிபி, டிசிபி அந்த லெவல்ல அடிப்படை வேலைகள், ரொம்ப கடுமையான வேலைகள், ப்ராப்பர் செக்கிங், மானிட்டரிங், நூத்தி ஏழு சிஆர்பிசி, குண்டாக்ட் சட்டத்தை ஒழுக்கமா போடுறது, கண்காணிக்கிறது, அவங்களுடைய பினான்ஸ் சொத்துக்களை பறிமுதல் செய்வது கோர்ட்டு மூலமாக ரவுடிகள் சொத்துப்பு, இது எதுவும் செய்யாம ஒரு புல்லட் மூலமா ஒரு ரவுடியை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சா இன்னும் ரெண்டு ரவுடி உருவாகும். இதைத்தான் நான் சொன்ன அந்த ஆமை வேகம் சொன்னாங்கன்னா, பேசிக் ஒர்க் எதுவுமே நடக்காம குற்றம் நடந்த பிறகு காவல்துறை மேல பிரஷர் போட்டு வேலை செய்யற மாதிரி தான் இருக்குங்கண்ணா. இதுதான் உண்மை.
அதாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான குற்றவாளிகள் இவர்கள் தானா, இல்லை உண்மையான குற்றவாளிகள் தான் எல்லா வழக்குலையும் வந்து கைது செய்யப்படுறாங்களா அப்படின்றதே சந்தேகமாக தாங்க இருக்குது. அதை தான் வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையிலும் சில கருப்பு ஆடுகள் இருக்கிறார்கள், அந்த சில பேருக்காக நான் ஒட்டுமொத்த காவல்துறையையும் வந்து நான் குறை சொல்ல விரும்பலை அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, நாடு எங்கே போகுது, இந்த சமூகம் எதை நோக்கி பயணம் செய்யுது அப்படின்றது தெரியலைங்க. ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. அதெல்லாம் நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. நேற்று ஒரே நாள் நேற்று ஒரே நாளில் மூணு சம்பவத்தை நான் பார்த்தேங்க, நியூஸாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் ஒரு மர்டர், சரிங்களா? ஒரு பையனை வந்து சிறு வயசு பையனை வந்து கத்தியில் குத்திட்டாங்க, இறந்துட்டான் அந்த பையன். அது ஒன்றுங்களா. அடுத்து தேனி கல்லுப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் வந்து ஜெராக்ஸ் கடைக்காரரை கொலை முயற்சி செஞ்சுருக்காங்க, நாலு பேர் கொண்ட கும்பல். அது ஒன்றுங்களா. அடுத்து செங்கல்பட்டு, நம்ம சென்னை செங்கல்பட்டில் வந்து பள்ளி வாசலில் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநரோட பொண்ணையும் பையனையும் கடத்திட்டு போயிட்டாங்க. இது மூணு சம்பவமும் நேற்று பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது, நேற்று நடந்த சம்பவம். சமூகம் எங்கே போகிறது, இளைஞர்கள் எதை நோக்கி பயணிக்கிறார்கள், இந்த தமிழ்நாடு எதை நோக்கி போகுது அப்படின்றதே தெரியலைங்க. தயவு செய்து நான் இப்பவும் சொல்கிறேன், இதே நிலை நீடிக்குது அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் இதே நிலை நீடித்தால் ரொம்ப கஷ்டங்க. இதற்கெல்லாம் என்னப்பா தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கெல்லாம் ஒரே தீர்வு தான் நான் சொல்கிறேன் கேளுங்க. உங்களோட ஒரே ஒரு ஓட்டு மட்டும் நீங்கள் கரெக்டாக போடுங்க, இது எல்லாத்துக்குமே தீர்வு கிடைத்துவிடும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணாமல் யாரும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.